டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில இது வந்து வானிலை அறிக்கை காணொலியா எடுத்துக்க வேணாம். தற்போது நிலவக்கூடிய ஒரு சூழல் பற்றி தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ள சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா தற்போது தமிழகத்தின் நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்ப அலையை தமிழகம் சந்தித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் குறிப்பாக ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல் போன்ற பகுதிகளெல்லாம் வரலாறு காணாத அளவிற்கு நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை தொடர்ந்து பதிவாகி வர்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல இதற்கான காரணம் என்ன அப்படின்னா எல்னினோ ஆண்டு, எல்னினோவை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு கோடை வெப்ப காலகட்டத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதே போல சாதகமற்ற வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகள், காற்றின் போக்கு, அது மட்டும் இல்லை, கடந்த ஓராண்டு ஒன்றரை ஆண்டு காலமாகவே தமிழகத்துல ஒரு சீரான பருவமழை அப்படிங்கிறது கிடையாது. தென்மேற்கு பருவமழையாக இருக்கட்டும் அல்லது வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், சீரான முறையில் அமையல, இயல்பான அளவிற்கு மழைப்பொழிவும் கிடைக்கல. இது இதன் காரணமா நீர்நிலைகள் அனைத்துமே வறண்ட நிலையில இருக்கு. தற்போது நிலத்தடி நீர் மட்டமும் வெகுவா குறைந்திருக்கு. அது நீர்நிலைகள்ல தண்ணீர் இருக்காத போது தொடர்ந்து வெப்பமான நாட்களை நீடித்து வரும் காலகட்டத்துல கோடை கால மழைப்பொழிவும் வந்து இயல்புக்கு மிகவும் குறைவாக பதிவாக பதிவாகி இருப்பதன் காரணமா இந்த வெப்ப அலையின் தாக்கம் மிக அதிகமாக உணரப்படுகிறது. அதாவது ஒரு முப்பத்தி ஏழு டிகிரி வெப்பநிலை நிலவினால் உணரக்கூடிய வெப்பநிலை நாற்பத்தி இரண்டு டிகிரியா இருக்கு. அப்ப ஈரோடு, கரூர், திரு திருச்சி போன்ற பகுதிகளெல்லாம் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவே இருக்கும்போது அங்க உணரும் நிலை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த மாவட்டங்கள்ல நீர்நிலைகள்ல நீர் இருப்பு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மிக குறைந்த அளவுல தான் இருக்கு. இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சூழல்ல வந்து நான் என்ன வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு போன்ற பகுதிகளெல்லாம் வந்து தென்னை மரங்களே வந்து ஆஹ் கருகும் நிலையில வந்து காணப்பட்டு வருகிறது. பல்வேறு மாவட்டங்கள்ல குடிநீர் தட்டுப்பாடும் நிலவுகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், உட்புற மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், அந்த கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, ஈரோடு, கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டாவான திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஒரு கடுமையான குடிநீர் தட்டுப்பாடும் வந்து காணப்பட்டு வருகிறது. இதற்கான காரணிகள், பின்னாடி இருக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவமழை பொழிவு பொய்த்து விட்டது, தொடர்ந்து நீடிக்கக்கூடிய வெப்ப அலை. இப்போ அடுத்த கட்டமா நம்ம இப்ப எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறத திட்டம் வகுக்கணும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி கடந்த வருடம் வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. அப்போ டெல்டா மாவட்டங்களில் இருக்க அவங்க வந்து யாருமே எதை பற்றியுமே யோசிக்கல. குறுவைக்கு வந்து முழுமையாக தண்ணீர் கிடைக்குமா, சம்பாவிற்கு தண்ணீர் கிடைக்குமா, எந்த அளவிற்கு தற்போது திறக்கப்பட்டிருக்க நீர் வந்து கடைமடை பகுதி வரைக்கும் வந்து சேருமா, இதை எதை எதையுமே யோசிக்கல. இறுதியில் என்ன ஆனிச்சுன்னா, குறுவை போட்டவங்களுக்கும் தண்ணீர் பற்றாக்குறை, சம்பாவிற்கும் தண்ணீர் பற்றாக்குறை, தாளடிக்கு தண்ணீரே கிடைக்காத ஒரு நிலை, இப்படி பருவமழையும் கை கொடுக்கவில்லை, வெப்பச்சலன மழையும் கை கொடுக்கவில்லை. இப்படி பல்வேறு விதமான சிக்கல்களை வந்து தமிழக விவசாயிகள் சந்தித்தார்கள். தற்போது பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தோரு அடியில் இருக்கு. இன்று மே ஐந்தாம் தேதி. வரக்கூடிய வாரங்களில் ஒரு நல்ல செய்தி என்னன்னா, வரக்கூடிய வாரங்களில் கேரளா, கர்நாடகா, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதுவும் குறிப்பாக உட்புற தமிழகத்தில், அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இந்த இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய வெப்பம் வெப்பச்சலன மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இது உண்மையிலேயே வந்து ஒரு வரவேற்கத்தக்க மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் தான். இந்த சூழல்ல தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதங்கள்ல தொடங்க தொடங்க இருக்கிறது. இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையும் கேரளா, கர்நாடகா, தமிழகம், ஆந்திரா உட்பட தென்னிந்தியாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா சொல்லணும்னா ஜூன் ஜூன் மாதம், ஜூலை மாதத்துல இயல்பான மழைப்பொழிவை கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல தென்மேற்கு பருவமழை இயல்புக்கு அதிகமாக பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேட்டூர் அணை ஆகஸ்ட் மாதத்துல ஆகஸ்ட் மாத இறுதிக்குள்ள வந்து நிரம்புவதற்கான ஒரு சாதக சூழலும் நிலவுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ டெல்டா மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் குறுவை சாகுபடியை விட சம்பா சாகுபடிக்கு ஏற்ற சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்ல மேட்டூர் அணை ஆகஸ்ட் மாதம் நிரம்பிவிடும். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் வெப்பச்சலன மழையின் தாக்கமும் தமிழகத்திலையும் வந்து அதிகரிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு. அதே நேரத்தில் உருவாகிறது லானினா ஆண்டு. லானினானின் ஆண்டு உருவாவதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்கால மழைப்பொழிவும் தென்னிந்தியாவில் வந்து இயல்புக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக தமிழகம், கேரளா மாநிலங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்கால மழைப்பொழிவு இருக்கும். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குளிர்கால மழைப்பொழிவு இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதில் தாமதம் ஏற்படும். அதாவது அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஐப்பசி ஒன்றாம் தேதி தொடங்க வேண்டிய வடகிழக்கு பருவமழை ஐப்பசி பதினைந்தாம் தேதி அக்டோபர் முப்பது அல்லது நவம்பர் முதல் வாரத்துல தொடங்குவதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த வருடம் இருக்கு. அப்போ விவசாயிகள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா, நீங்க பயிரிடக்கூடிய அந்த சம்பா தாளடி பயிர்களை அந்த ஐப்பசி முதல் முதல் இரண்டு வாரங்கள்ல மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். அதே போல குளிர்காலத்துல மார்கழியின் பிற்பகுதி, தை மாதத்தின் முற்பகுதியில இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அப்ப நீங்க அறுவடை ச பணிகள் வந்து பிப்ரவரி மாத இரண்டாவது வாரத்திற்கு பிறகு வருவது போல திட்டமிட்டு கொள்வது தான் இந்த வருடத்திற்கு ஒரு ஏற்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இது எத்தனை பேர் கடைபிடிக்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் இதை ஏன் இப்ப பகிர்றேன் அப்படின்னா, தற்போது நிலவக்கூடிய இந்த குடிநீர் தட்டுப்பாட்டையோ இந்த வெப்ப அலையோ பற்றி தற்போது பேசுவது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், அடுத்தடுத்த மாதங்கள்ல என்ன நடக்க போகுது, அது எப்படி நம்ம எதிர்கொள்றது அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும். இப்ப நமக்கு குடிநீர் தட்டுப்பாடு நிலவுது, ஒரு அதீத வெப்பநிலை நிலவுது. இந்த நிலை மாறும், மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஜூன் மாதம் முதல் நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பா தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல இயல்புக்கு அதிகமாக பெய்தாலே நமக்கு வந்து நீர்நிலைகள்ல நீர் பெருகிவிடும். குறிப்பா காவிரி நீர் பெருகிவிடும். அதனை தொடர்ந்து கிளை ஆறுகள்லையும் பிற பகுதிகளில் நீர்நிலைகளும் வந்து வெகுவாக அதிகரிப்பதற்கு ஒரு சாதக சூழல். அப்படி பார்க்கும்போது ஜூன் மாதம் முதல் சீரான பருவமழை கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கு இருக்கும். நமக்கும் அவ்வப்போது வெப்பச்சலன மழை இருக்கும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்குவதில் தாமதம் ஏற்படலாம். அதே போல குளிர்கால மழை லானினா உருவாக உருவாகும் என எதிர்பார்க்கக்கூடிய குளிர்கால மழை லானினாவின் காரணமாக குளிர்கால மழை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயல்புக்கு அதிகமாக இருக்கும். அப்ப நீங்க சம்பா வந்து சம்பா இந்த வருடம் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் சம்பா பணிகள் வந்து சற்று தாமதமாக தொடங்கி ஜனவரி மாதத்துல அறுவடை வரக்கூடியதை சற்று தாமதப்படுத்துவது நல்லது. தாளடி பட்டத்திற்கு செல்பவர்களும் செல்லலாம். தாளடி பட்டத்திற்கு செல்பவர்கள் குறிப்பாக மானாவாரி விவசாயிகள், அதாவது மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில் ப சுற்று வட்டாரங்கள், நாகை மாவட்டம் வேதாரண்யம் சுற்று வட்டாரங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் மானாவாரி விவசாயிகள், நீங்க அக்டோபர் மாத இறுதியில உங்களோட மானாவாரி விதைப்பு பணிகளை தொடங்குவது நல்லது. ஏன்னா இப்படி ஒரு திட்டத்தை வைத்துக் கொள்ளுங்கள், தொடர்ந்து அறிக்கை வழங்கப்படும். இது வந்து இன்றைய தினம் தற்போது இருக்கக்கூடிய சூழல் பற்றி தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். அப்படி நீங்க தாமதமாக விதைப்பு பணிகளை ப செய்யும் போது அது சராசரியாக ஜனவரி இறுதிக்கு பிறகு பிப்ரவரி மாதத்துல தான் அறுவடை பணிகள் அறுவடைக்கு தயாராகும் சூழலே உருவாகும். அப்ப ஜனவரி மழையிலையும் தமிழகம் அந்த விவசாயிகள் தப்பிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கு. இது போன்று அடுத்தடுத்த மாதங்கள்ல வானிலை எப்படி இருக்கும், அதற்கு தகுந்தாற் போல நீங்க திட்டமிட்டு கொள்ள கொள்ள வேண்டும். அதே போல பயிர் வகைகளை தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு முன்னெச்சரிக்கை வேணும். அதாவது சென்ற வருடம் இயல்பான பருவமழை இருந்திருக்கும், அதற்கு தகு அப்போது சில பயிர்கள்ல நல்ல நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கும். அதே பயிர்களை இந்த வருடமும் நீங்க எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் சாத்தியக்கூறுகள் குறைவு. இந்த வருடம் பருவநிலை எப்படி இருக்கும், நமக்கு வந்து விதைப்பு காலகட்டத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், கதிர் வரும் சூழல்ல மழைப்பொழிவு எப்படி இருக்கும், பிறகு அறுவடை காலகட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா, இவை அனைத்தையும் நீங்க வந்து தெரிந்து கொண்டு அதற்கு சாதகமான பயிர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதற்கு சாதகமான நீங்க வந்து உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளும் போது விவசாயிகளுக்கு சற்று சற்று சாதகமான நிலை இருக்கும். இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய வாரங்களில் நீண்ட கால அறிக்கைகள் நான் கொடுக்க இருக்கிறேன். எப்பயுமே இந்த நீண்ட கால அறிக்கைகள் நம்ம ரொம்ப கொடுக்கறதில்ல. இதான் நான் முதல் முறை ஜனவரி இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பற்றிலாம் பேசியிருக்கேன். எதற்காகனா விவசாயிகள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இருக்கக்கூடிய அந்த என்சோ அமைப்புகளில் அதோட மாறுபாடுகளை தொடர்ந்து நான் வந்து அதை வந்து பின்பற்றி அதற்கு தகுந்தாற் போல இந்த நீண்ட நீண்ட கால அறிக்கைகளில் சில சில மாற்றங்கள் இருக்கலாம், சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஜனவரியில் எதிர்பார்க்கக்கூடிய மழைக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உறுதி. இதை நீங்கள் எப்போது விதைப்பு பணிகளை மேற்கொள்றீங்களோ அப்போ என்கிட்ட கேட்டு அதை உறுதி செய்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதை நான் இப்பயே சொல்றது எதற்காகனா உங்களுக்கு இப்பயே ஒரு புரிதலை ஏற்படுத்தணும்னு தான். போன ஆகஸ்ட் மாதமே நம்ம டெல்டா வெதர்மன் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தோம். அடுத்த ஓராண்டு காலத்திற்கு சீரற்ற பருவமழையும் வெப்பமும் அதிகரிக்கும், வரலாறு காணாத வெப்ப அலைகளை சந்திக்கும், இதற்காக மத்திய மாநில அரசுகள் தேவையான முன்னெச்சரிக்கைகள் எடுக்க வேண்டும்னு அதோட லிங்கை கூட நான் இந்த வீடியோவோட இணைத்திருக்கேன். பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். இது போன்ற ஒரு முன் ஒரு அடுத்த ஓராண்டு காலத்திற்கு அடுத்த ஒரு இரண்டு பருவமழைகள் எப்படி இருக்குங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தும் போது இது உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்தேன். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம் போன்ற பகுதிகளில் தென்னை மரங்கள் கருகும் நிலைகளை நான் பார்த்தேன். கண்டிப்பாக உட்புற தமிழகம், காற்று பகுதியான பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஜூன் மாதத்தை விட ஜூலை மாதத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஜூலையை விட ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்கும் நீடித்து மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் தமிழகத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக சாதகமான நிலைக்கு மாறுவதற்கான சூழல் இருக்கு. கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ஜூன் இறுதி வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தொடரும். இனிமேல் இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும், நான் மழைப்பொழிவு ஜூன் மாதம் முதலே இருக்குன்னு சொன்னதுனால ஓ உடனே மழைக்காலம் போன்ற மழைப்பொழிவு எதிர்பார்க்க வேண்டாம். பகல் நேரத்தில் வெப்பமான சூழல் தான். மாலை இரவு நேரங்களில் தான் நமக்கு வந்து மழைப்பொழிவு கிடைக்கும். அந்த மாலை இரவு நேர மழைப்பொழிவு வந்தாலே இந்த அதீத வெப்பநிலை அப்படிங்கிறது குறையும். நன்றி. இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முடிந்தவரை உங்களது நண்பர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு பகிரவும். மேலும் உங்களுக்கான சந்தேகங்கள், கேள்விகள் கேளுங்க, அதற்கான விடைகள் நான் தருகிறேன். அதே போல் மே மாத இறுதியில் பருவநிலை மாற்றம்னா என்ன அப்படிங்கிறது குறித்தான ஒரு ஆன்லைன் வகுப்பு ஒன்று நான் எடுக்க திட்டமிட்டிருக்கேன். இது ஒரு ஒரு மணி நேர தொகுப்பு. இந்த தொகுப்பு வந்து கிட்டத்தட்ட இதில் நீங்கள் பதிவு செய்யும் பட்சத்தில் மொத்தம் ஐந்து தொகுப்புகளாக இந்த வகுப்பு எடுக்கப்படும். இதற்கான கட்டணம் வந்து நிர் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் அந்த பருவநிலை மாற்றம்னா என்ன, அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். அதுக்கு பதிவு செய்ய வேண்டிய வழிமுறை பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் எண்ணுக்கு, என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி.